Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் இதிலே அடக்கி ஒருவரை சொல்லிவிட்டார் என்று சொல்லலாம். ஏனென்றால் மேய்ப்பனாகிய தாவீது தன்னுடைய ஆடுகளை எப்படி பராமரித்தாரோ அதே போல கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஏனால் ஒரு மேய்ப்பனுக்கு தெரியும் ஆடுகளை எந்த இடத்தில் போய் புல்லுள்ள இடங்களிலே அதை மேய விட வேண்டும், அடுத்து எங்கு தண்ணீர் இருக்கும் அது தெரியும், எங்கு துஷ்ட மிருகங்கள் வந்து வேட்டையாடும் அதை பாதுகாக்க வேண்டும் என்பது தெரியும். எல்லாவற்றையும் நன்கு அறிந்திருப்பார். அதே போலதான் நம்முடைய மேய்ப்பராக நம்முடைய ஆண்டவர் இருக்கும் பொழுது நம்மை அழகாக நடத்துவார், நம்முடைய ஆத்துமாவை தேற்றுவார், எதிரிகள் வரும்பொழுது நம்மை பாதுகாப்பார். அதோடு மட்டுமல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படியா செய்வாராம். நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு அநேக நேரம் நாம் என்ன பண்ணுகிறோம்? குறைவுபடுகிறோம், சோர்ந்து போகிறோம். எனக்கு யார் இருக்கிறார்? நான் தனிமையாக்கப்பட்டு விட்டேன், என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது, என் நிலைமை இப்படி ஆகிவிட்டது, என குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏன் என்று சொல்லி அநேக கேள்விகள் இருக்கலாம், புரியாத காரியங்கள் இருக்கலாம். இந்த சங்கீதத்தில் பாருங்கள், கர்த்தர் என் மேய்ப்பர், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னை தேற்றுவார், வரிசையாக அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். கடைசி முடிவும் அதில் சொல்லிவிடுகிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இன்னைக்கு உங்களுடைய மேய்ப்பராய் உங்களை நடத்துகிறது யார்? உங்களை போஷிக்கிறது யார்? உங்களுக்கு எல்லாவற்றும் துணை நிற்க யாரால் முடியும்? Jesus வால் தான் முடியும். ஒரு முறை ஒரு குட்டி பிள்ளை அந்த ஒரு கல்லறை தோட்டத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்ததாம். உடனே அந்த வழியாக ஒரு பெரியவர் போகிறார். அவருக்கு ஒரு இந்த குழந்தை மேல ஒரு சின்ன ஒரு கன்சர்ன் வந்துச்சு. எந்த நேரத்தில் இந்த பிள்ளை அழுதுட்டே இருக்குதுன்னு சொல்லி போய் பார்க்கும்போது ஏன் அழுது கொண்டிருக்கிறான்னு சொல்லும் பொழுது, எங்க அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இங்கதான் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அது அழுதுகிட்டே இருந்துச்சுதான். அப்ப அடுத்தால சொன்னாங்க, நீ என்ன பண்ண போறா, எனக்கு யாருமே இல்ல, அப்பாவும் ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க, இப்ப நான் என்ன பண்ண, ஒரு அனாதையா இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யணும் தெரியல, எங்க அம்மா கிட்டே நாங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறேன்னு சொன்னதும் இந்த மனுஷனுக்கு ரொம்ப மனதுருக்கம் வந்து, நீ வா, நான் உன்னை நான் பராமரிக்கிறேன்னு அந்த குட்டி பிள்ளையை கூட்டிட்டு போனாராம். சொன்னாராம், நீ இன்னையிலிருந்து என்னுடைய மகளாயிருன்னு சொல்லிட்டு அவளை படிக்க வைத்தார், பராமரித்தார், வளர்த்தார், பெரிய ஆளாக்கி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்து கடைசி வரை எல்லாவற்றையும் செய்து கொடுத்தாராம். பாருங்க, ஒரு உலக பிரகாரமான மனிதனை கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற அந்த குழந்தையை பார்த்து மனதுருகும் பொழுது நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர், நமக்காக வழக்காடுகிறவர், என்ன சொல்லப்போனா சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டின்படி யாவையும் செய்து முடிக்கிறவர் செய்ய மாட்டாரா என்று அவருடைய கரத்துல கொடுத்து இன்றைய தினத்திலிருந்து கர்த்தர் நம்முடைய மேய்ப்பரா இருக்கும்படியாய் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, நீர் எங்கள் மேய்ப்பராக இருந்து நடத்த வல்லவராக இருக்கிறீரப்பா. நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லியிருக்கிறேன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காகவே ஜீவனை கொடுப்பான், துஷ்ட மிருகங்களுக்கு இருந்து தப்புவிப்பான், புல்லுள்ள இடங்கள் மேய்ப்பான் சொன்னது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய குறைவுகள் நிறைவாகட்டும், ஆத்துமாக்களுக்கு பாரங்கள் லகுவாகட்டும், உடைக்கப்பட்ட பகுதிகள் மீண்டுமாய் உருவாக்கப்படட்டும். தேற்றுங்க, தைரியம் கொடுங்க. நீங்க தான்ப்பா கடைசி வரை இருக்க முடியும். உலகத்தின் காரியங்கள் எல்லாம் மாறும், மறைந்து போகும். கடைசி வரை வலதுகையை பிடித்த பிள்ளைகளை நடத்தி நன்மையும் கிருபையும் இந்த பூமியில் உள்ள நாட்களை தொடரும்படியா வைங்க. கடைசியாக விசேஷமாய் வருகிற நாட்களிலும் உடைய கரமிருந்து உடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தி பெரிய காரியங்களை செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் செலுத்துகிறேன் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராயிருப்பார், எல்லா காரியங்களையும் நடத்துவார். சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.